பின்னங்கள் சம்பந்தமா ஒரு கேள்வி ஒன்று பார்ப்போம். ஒரு தொகை பணத்தின் 2/3 பங்கு ரூபாய் 240 எனில் முழு பணத்தையும் காண்க. இலகுவான கேள்வி ஒன்று, எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். 2/3 பங்கு 240 ரூபான்னு சொல்றோம். அப்ப மொத்த பணம் எவ்வளவுன்னு கேக்குறாங்க. மொத்த பணம் காண்கிறதுக்கு இலகுவான ஒரு வழி, 2/3 பங்கு 240 இருந்தா 1/3 பங்கு எப்படி இந்த 240 ரெண்டால பிரிப்பதன் மூலமா கிடைக்கும். 2/3 பங்கு 240. அப்ப 1/3 பங்கு வந்து 120 ரூபாய். 1/3 பங்கு 120 ரூபாய் இருந்துச்சுன்னு சொன்னா மொத்தமாக 3 பங்குகள். ஆகவே மொத்த பணம் 120 தர 3 எவ்வளவு? 360 ரூபாய். இலகுவான முறையில இவ்வாறு இந்த மாதிரி கேள்விகளை தீர்த்து கொள்ளலாம்.